வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பாலாற்றங்கரை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ உண்ணாமலை உடனுறை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை நாலரை மணிக்கு மேல் ஆறு மணிக்குள்ளாக ராகு கால பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நல்ல முறையில் படித்து சரபேஸ்வருடைய அருளோடு அருளாசியோடு நல்ல முறையில் எதிர்காலத்தை சிறப்பாக இந்த பூமி ஒரு ஆன்மீக பூமியாக நீங்கள் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதற்காக பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு நோட்டு, புஸ்தகம், பேனா கொடுத்து வாழ்த்தினார்கள். இதில் அனைத்து பக்தர்களும் ஸ்ரீ சரபேஸ்வரர் வாழ வழிபாட்டு மன்ற தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. செய்திக்காக ஈஸ்வரன்.
சூனியம் எல்லாம் இங்கு தீர்ப்பவர் தன்.